الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت العوالم ذكره بطيب وريا. قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد بسم الله الرحمن الرحيم. أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. قال سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الله جعل أمتي خير الأمم. صدق الله العليم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக.
சாந்தியும் சலாமும் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழியை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரும் மீதும் என்றென்று வற்றாது நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வானம் பூமி படைத்ததிலிருந்து மொத்தம் பனிரெண்டு மாதங்கள். அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் சிறந்தது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அந்த நான்கு மாதங்களில் ஒரு மாதம்தான் இந்த முஹர்ரமுடைய மாதம். அல்லாஹ் இந்த முஹர்ரமுடைய மாதத்துக்கு ஏராளமான சிறப்புகளை வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட மாதத்தை நாம் கண்ணியப்படுத்தும் விதமாக போன வாரம் இரண்டு நோன்புகள் வைத்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக நாம் முயற்சி செய்தோம். வல்ல ரஹ்மான் அதை ஏற்றுக்கொள்வானாக. ஒரு அழகான ஒரு தலைப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கு கிடைத்த சிறப்புகள், அவர்களுடைய உம்மத்துக்கு கிடைத்த சலுகைகள், அவர்களுடைய உம்மத்துக்கு கிடைத்த அருள் கொடைகள், இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அல்லாஹு தாலா இந்த உம்மத்துக்கு ஏராளமான சிறப்புகளை தந்திருக்கிறான். மற்ற நபிமார்களை காட்டிலும் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்துக்கு ஏராளமான சிறப்புகளை தந்திருக்கிறான். குமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தனிப்பட்ட சிறப்புகள் ஏராளம் உள்ளது. இன்னும் அவருடைய சமுதாயத்துக்கு அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை தந்திருக்கிறான், ஏராளமான சலுகைகளை தந்திருக்கிறான், ஏராளமான நற்பாக்கியங்களை தந்திருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம். அதன் காரணமாக அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு ஏராளமான அருள் கொடைகளை தந்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் அறுபத்தி மூணு வருடங்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட, அவர்களுடைய உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகள் மொத்தம் ஏழ்நூறு. ஏழ்நூறு சிறப்புகளை அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கிறான்.
ஹசாயிசே மஹமூதியா என்ற கிதாபிலே இந்த எழுநூறு சிறப்புகளை எழுதுவார்கள். அதிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ஒரு பத்து சிறப்புகளை நான் உங்களுக்கு மத்தியிலே சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு கொடுத்த முதல் சிறப்பு அல் குர்ஆன். அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு கொடுத்த முதல் சிறப்பு அல் குர்ஆன். இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது என்று சொன்னால், மொத்தம் நான்கு வேதங்கள். அந்த நான்கு வேதங்களை விட ஆக உயர்ந்த ஒரு சிறப்புக்குரிய ஒரு கண்ணியத்துக்குரிய ஒரு முக்கியமான ஒரு வேதம் என்று சொன்னால் அல் குர்ஆன். எல்லா வேதங்களும் இந்த உலகத்திலே இறக்கப்பட்டதற்கு பிறகு மக்கள் அதுல குழப்பம் பண்ணிட்டாங்க. தௌராத்த பைபிளின் பேர் மாத்தி அதுல நிறைய வார்த்தைகளை மாற்றி விட்டார்கள். ஆனால் அல் குர்ஆனிலே அல்லாஹ் எப்படி இறக்கினானோ அதே போல் அல் குர்ஆன் இந்த சமுதாயத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் குர்ஆனுடைய சிறப்பு. அல்லாஹ் குர்ஆனை சொல்லுவான், இந்த குர்ஆனை நான் பாதுகாக்கிறேன். யார் மூலமாக பாதுகாக்கிறான்? அல்லாஹ் இந்த குர்ஆனை ஹாஃபில்கள் மூலம், ஆலிம்கள் மூலம் அல்லாஹ் இந்த குர்ஆனை அவர்களுடைய உள்ளத்திலே பாதுகாக்கிறான். அப்படிப்பட்ட குர்ஆன் கிடைத்த சமுதாயம் இந்த சமுதாயம். இது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. எல்லா பொருள்களுக்கும் எக்ஸ்பிரி டேட் இருக்கு. ஆனால் இந்த குர்ஆனுக்கு மட்டும் கிடையவே கிடையாது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக இருந்து இப்ப வரையும் குர்ஆன் வந்து கொண்டே இருக்கிறது. நாளை மறுமை வரையும் இந்த சமுதாயத்திலே அல்லாஹ் குர்ஆனை பாதுகாப்பார். ஒரு ஹதீஸ் வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வருவார். யா ரசூலல்லாஹ், காபத்துல்லா சிறந்ததா இல்லை குர்ஆன் சிறந்ததா என்று பெருமானார் இடத்தில் கேள்வி கேட்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், காபத்துல்லாவை விட தரஜாவில் அந்தஸ்தில் குர்ஆன் சிறந்தது என்று சொல்லுவார்கள். காரணம் என்ன தெரியுமா? காபத்துல்லா என்பது மஹ்லூக், படைக்கப்பட்டது. நபி இப்ராஹிம், நபி இஸ்மாயிலை கொண்டு அல்லாஹ் காபத்துல்லாவை கட்டச் சொல்லுவான். குர்ஆன் என்பது இந்த சமுதாயத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு சிறப்பு அது படைக்கப்படாதது, கைர மஹ்லூக். இமாம்கள் சொல்லுவார்கள், இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து குர்ஆன் என்பது கைர மஹ்லூக்.
படைக்கப்படாதது. அல்லாஹ்வால் வானத்திலிருந்து இறக்கப்பட்ட ஒரு வேதம் என்று சொன்னால் அல் குர்ஆன். இமாம் அஹமது இப்னு ஹம்புல் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள், ஹம்புலி மதுஹபுடைய இமாம், அவருடைய வரலாறுகளை எழுதுவார்கள். அவர்கள் காலத்திலே ஒரு அரசன் இருந்தான், ஒரு மன்னர் இருந்தான். அவன் அஹமது இப்னு ஹம்புலை சிறையில் பிடித்து போட்டு விட்டான். காரணம் என்ன தெரியுமா? நீ குர்ஆனை மஹ்லூக் என்று சொல்ல வேண்டும், குர்ஆன் படைக்கப்பட்டது என்று சொல்ல வேண்டும் என்று அஹமது இப்னு ஹம்புலை மிரட்ட அவர்கள் சொல்லிவிட்டார்கள், என் உயிரை போனாலும் நான் குர்ஆனை ஒருபோதும் மஹ்லூக் என்று சொல்ல மாட்டேன், அது கைர மஹ்லூக், அது வானத்திலிருந்து இறக்கப்பட்டது என்று தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்கள் இமாம் அஹமது இப்னு ஹம்புல் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள். அப்படிப்பட்ட குர்ஆன் கிடைத்த சமுதாயம் நம்மளுடைய சமுதாயம், சிறப்புக்குரிய சமுதாயம். இரண்டாவது விஷயம் தயம்மம். இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு சலுகை என்று சொன்னால் தயம்மம். நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்துக்கு தண்ணீர் இல்லை என்று சொன்னால் அவர்களால் ஒழு செய்ய முடியாது. ஆனால் நமக்கு தண்ணீர் இல்லை என்று சொன்னால் தைமம் என்ற ஒரு சலுகை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், தண்ணீரை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் சுத்தமான மண்ணை கொண்டு தைமம் செய்து கொள்ளுங்கள். இந்த தைமம் என்பது பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு சிறப்பு. தைமம் செய்யறது முறை எப்படி தெரியுமா? சுத்தமான மண்ணை இரண்டு தடவை தட்டி முகத்திலும் கையிலும் தடவினால் தைமம் முடிந்துவிடும். இதுதான் தைமத்துடைய சட்டம். புகாரில ஒரு ஹதீஸ் வரும், ஒரு வரலாறை பதிவு செய்வார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களும் அம்மார் ரலியல்லாஹு அவர்களும் பயணம் செய்வார்கள். அப்பொழுது இருவருக்கும் குளிப்பு கடமையாகிவிடும், இருவருக்கும் குளிப்பு கடமையாகிவிடும். அந்த நேரத்துல ரெண்டு பேரும் இஜ்திஹாத் செய்கிறார்கள், யோசிக்கிறார்கள் யோசிக்கிறார்கள். தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் இல்லை என்று சொன்னால் தைமம் செய்ய சொன்னாங்க, ஆனா குளிப்பு கடமைக்கு என்ன செய்ய சொன்னாங்கன்னு தெரியலையே என்று அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் சட்டையை கலட்டி விட்டு மண்ணிலே உருளுகிறார்கள், மண்ணில உருள்றாங்க. இதை பார்த்து உமர் ரலியல்லாஹு இந்த வம்பே வேணாம், நம்ம ரசூலாட்ட போயிடலாம், தண்ணி கிடைச்சோனையும் ஒழு செஞ்சுட்டு தொழுதுக்கலாம். இதே மாதிரி ரசூலாட்ட போறாங்க, நடந்த விஷயத்தை சொல்லுகிறார்கள். இந்த மாதிரி தண்ணி கிடைக்கல, அம்மார் ரலியல்லாஹு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மார், நீ ஏன் கழுதை உருவது போல் நீ உருண்டாய் மண்ணிலே என்று சொல்லிவிட்டு அப்பொழுது சொன்னார்கள், குளிப்பு கடமையானாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அப்பொழுதும் தைமம் செய்து கொள்ளுங்கள் என்று குமார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்துக்கு சொல்லி தந்தார்கள். ஆக இந்த தைமம் என்பது உம்மத்தே முஹம்மதியாக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. புகாரியிலே எழுதுவார்கள் இந்த வரலாறு. அடுத்து மூணாவது லஹ்மு குர்பானி, குர்பானி கறி. இந்த குர்பானி கறி என்பது நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்துக்கு அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு அனுமதி கிடையாது. ஆனால் நம்முடைய சமுதாயத்துக்கு அல்லாஹ் சாப்பிட அனுமதி கொடுத்து நன்மையும் கொடுக்கிறான். காரணம் உம்மத்தே முஹம்மதியா, உம்மத்தே முஹம்மதியாக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள், குர்பானி கறியை எப்படி கொடுக்கணும், எப்படி பங்கு வைக்கணும். முதல் பங்கு நமக்கு, இரண்டாவது பங்கு சொந்தக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டும், மூன்றாவது பங்கு உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள். அப்படிப்பட்ட குர்பானி கறியை சாப்பிடக்கூடிய உம்மத்தாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைத்திருக்கிறார். காரணம் உம்மத்தை முஹம்மதியாக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. நாலாவது தௌபா. இந்த தௌபா என்பது நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் எப்படி தௌபா வச்சிருந்தானா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், தூபு இலா பாரிக்கும் ஃபக்துலு அன்ஃபுஸக்கும். நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்யுங்கள், இன்னும் உங்களை ஒருவர் ஒருவர் கொலை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். நபி மூசாவுடைய சமுதாயத்துக்கு தௌபா இப்படிதான் இருந்துச்சு. நபி மூசா நாற்பது நாள் அல்லாஹ் பார்க்கறதுக்காண்டி தூர்சினா போறாங்க. அப்பொழுது தன்னுடைய கூட்டத்தார்கள் மத்தியில சொல்றாங்க, இந்த மாதிரி நான் அல்லாஹ் பார்க்கறதுக்காண்டி போறேன், என் தம்பி ஹாரூன் உங்களை பார்த்துக்குவார், தம்பி ஹாரூனு உங்களை பார்த்துக்குவார், நான் போயிட்டு வந்துடுறேன்னு. நாற்பது நாள் கழித்து மறுபடியும் தன்னுடைய சமுதாயத்துக்கு வருவார்கள். எல்லோரும் காளை கன்றை கடவுளாக வணங்கி கொண்டிருப்பார்கள். இதை கேட்ட கேள்விப்பட்டு கோவப்பட்டு ஹாரூன் நபியுடைய தாடியை பிடித்து அடிக்க செல்வார்கள். நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்து வைத்திருக்கிறாய் என்று தன்னுடைய தம்பியை மிரட்டுவார்கள். மறுபடியும் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ், இதுக்கு என்ன பரிகாரம்? அப்போது அல்லாஹ் சொல்லுவான், தூபு இலா பாரிக்கும் ஃபக்துலு அன்ஃபுஸக்கும். நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்யுங்கள், ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொள்ளுங்கள். அவர்கள் செய்த பாவத்திற்கு கொலைதான் பரிகாரம். அப்பொழுது பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவார்கள், யா அல்லாஹ், இந்த நிலைமை என்னுடைய சமுதாயத்துக்கு வேண்டாம், என்னுடைய சமுதாயத்திற்கு இந்த நிலைமை வேண்டாம் என்று பெருமானார் கையேந்த பெருமானாருக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்ன தெரியுமா? நீங்கள் இரண்டு சொட்டு கண்ணீரை விட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னித்து விடுவான். இந்த மாதிரி ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா நம்முடைய சமுதாயத்திலே ஒருவர் கூட உயிரோடு இருக்க முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சட்டம் வந்து நம்முடைய சமுதாயத்தில் இருந்துச்சுன்னா ஒருத்தர் கூட உயிரோடு இருக்க மாட்டோம்.
அப்படிப்பட்ட சட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய சமூகத்துக்கு லேசாக்கி கொடுத்தார்கள், சலுகையாக்கி கொடுத்தார்கள். இரண்டு சொட்டுகள் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணீரை விட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். இது இந்த உம்மத்தை முஹம்மதியாக்கி கிடைத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அடுத்து அல் ஹஜ். இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயம் எல்லாம் ஹஜ்ஜிலே தவாஃபிலே ஆடை இல்லாமல் தவாஃப் செய்வார்கள். ஆனால் உம்மத்தை முஹம்மதியாக்கு கிடைத்த சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் கண்ணியமான கண்ணியமான இஹ்ராம் ஆடையை கொடுத்து நீங்கள் இதை கட்டிக்கொண்டு நீங்கள் தவாஃப் செய்யுங்கள் என்று அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு கொடுத்தார். இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இப்படி ஏராளமான சிறப்புகளை ஹசாயிசே மஹமூதியா என்ற கிதாபிலே பதிவு செய்வார்கள். அடுத்து ஆறாவது சிறப்பு, நமக்கு முந்தைய வாழ்ந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் ஜக்காத்து இருபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கணும். ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஆனால் உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சட்டத்தை இந்த உம்மத்துக்கு லேசாக்கி கொடுத்தார்கள். நீங்கள் இரண்டு சதவீதம் ஜக்காத்து கொடுத்தா போதும், ஒரு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதும், ஒரு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜக்காத்து கொடுத்தா போதும் என்று இந்த சட்டத்தை உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்துக்கு லேசாக்கி கொடுத்தார்கள். இது உம்மத்தை முஹம்மதியாக்கி கிடைத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், எண்பத்தி ரெண்டு இடங்களில் நீங்கள் ஜக்காத்தை கொடுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள். எப்பொழுதெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே தொழுகையை பற்றி சொல்லுவானோ அப்பொழுது நீங்கள் ஜக்காத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். எந்த அளவுக்கு ஒருவருக்கு தொழுகை என்பது முக்கியமோ அந்த அளவுக்கு அவர் ஜக்காத்தும் முக்கியம். ஒருத்தர் தொழுதுகிட்டே இருக்காரு, ஜக்காத்தை கொடுக்கலன்னா அல்லாஹ் அவருடைய அமலை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒருத்தர் ஜக்காத்து மட்டும் கொடுக்கிறாரு, ஆனா தொழுக மாட்டேங்கிறாரு. ஒன்னு அடி வாங்கினாலும் ரெண்டு அடி வாங்கிடும். தொழுகை ஒருத்தர் நல்லா தொழுகிறாரு, ஆனா ஜக்காத்து கொடுக்கறது இல்லைன்னா சேர்ந்து தொழுகையும் அமலை அடி வாங்கிடும். ஒருத்தர் ஜக்காத்து மட்டும் கொடுக்கிறாரு, ஆனா தொழுகலை, இதுவும் அடி வாங்கிடும். ஒரு அமல் அடி வாங்கினால் இரண்டு அமல்களும் அடி வாங்கிவிடும். அடுத்து நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தொழுகைய அவங்களுடைய வணக்க வழிபாடு தலங்களில் மட்டும்தான் தொழுக முடியும். ஆனால் பூமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துக்கு கிடைத்த சிறப்பு, நீங்கள் இந்த உலகத்தில் சுத்தமான இடத்தில் நீங்கள் தொழுது கொள்ளலாம். சுத்தமான இடமா இருக்கா அங்க நீங்க தொழுதுக்கலாம். ஆனா நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்திற்கு எங்க மட்டும் தொழுகணும்? பள்ளியாசல்ல மட்டும்தான் தொழுகணும். வேற எந்த இடத்துல தொழுவதற்கு அனுமதி கிடையாது. வீட்டுல தொழுவதற்கு அனுமதி கிடையாது, வெளி இடங்கள்ல தொழுவதற்கு அனுமதி கிடையாது, பள்ளியாசல மட்டும்தான் தொழுகணும். ஆனால் உம்மத்தை முகமதியாக்கி கிடைத்த சிறப்பு, நீங்கள் சுத்தமான இடங்களில் எங்க வேணாலும் தொழுது கொள்ளலாம் என்று இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறார். அடுத்து எட்டாவது சிறப்பு, பெரும் பாவங்களுக்கு சொர்க்கம் நுழைய முடியுமா? உதாரணத்துக்கு ஒரு மூணு பாவத்தை சொல்றேன். விபச்சாரம், வட்டி, லஞ்சம், இது மூணுமே பெரும்பாவங்களிலே இமாம்கள் எழுதுவார்கள். கிட்டத்தட்ட பெரும்பாவங்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட பெரும்பாவங்கள் இருக்கிறது. அதுல இந்த மூணுமே கட்டுப்படுது. இந்த மூணு பாவம் செஞ்சவங்க சொர்க்கத்துக்கு போலாமா? அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு உண்டு, இல்லா பிஷிர்க், ஷிர்க்கை தவிர, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை தவிர, ஆக எல்லா பாவங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டு என்று சொல்கிறார்கள். ஒரு சில சிறப்புக்குரிய ஒரு நாட்கள் இருக்கிறது. லைலத்துல் கத்ர், மேராஜ் இரவு, பராத் இரவு, அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை, அந்த மாதிரி சிறப்புக்குரிய நாளில் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி இந்த பாவத்துக்கு அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னித்து விடுகிறான். பெரும் பாவங்களில் கட்டுப்பட்ட வட்டி, ஜினா, லஞ்சம் போன்ற பாவங்களுக்கும் மன்னிப்பு உண்டு. இந்த பாவம் செஞ்சவங்க சொர்க்கம் போலாம். எப்ப சொர்க்கம் போலாம்? பாவ மன்னிப்பு கேட்ட பிறகு. அடுத்து அந்த பாவத்தை அவங்க பண்ணக்கூடாது. அடுத்து ஒன்பதாவது சிறப்பு, யூதர்களுக்கு அல்லாஹ் அந்த சமுதாயத்தில் உள்ள யூதர்களை என்ன பண்ணுவாங்கன்னா மாதவிடாய் பெண்களை ஒதுக்கி வைப்பார்கள். அவங்களுடைய கலாச்சாரம் தான் இன்னைக்கு காஃபிர் இடத்துல இருக்கு. காஃபிர்கள்ல நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா மாதவிடாய் பெண்களுக்கு தனி ரூமு, தனி தட்டு, தனி சாப்பாடு, தனி டம்ளர், இப்படி அவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மாற்றார்கள் இருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரல. அவர்களுடன் நீங்கள் சரிசமமாக பழகுங்கள், இன்னும் அவர்களோடு சேர்ந்து இருங்கள் என்று நமக்கு போதித்தார்கள். அவங்க தனி தட்டுலாம் கொடுக்க கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஒன்று வரும். ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் மாதவிடாய் நேரத்தில் இருப்பார்கள். அந்த நேரத்தில் ஐஷா ரலியல்லாஹு அவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு எண்ணெய் தேய்த்து விடு ஐஷா, எனக்கு தலைக்கு எண்ணெய் தேய்த்து விடு ஐஷா என்று கேட்க ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், நான் ஹைலுடைய நிலையிலே இருக்கிறேன், நான் மாதவிடாயிலே இருக்கிறேன் என்று சொல்ல உடனே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, கையிலேமா நஜீஸ் இருக்கு, தலையை தேய்ச்சி விடுமா என்ன என்று ஐஷா ரலியல்லாஹு அவர்களை எச்சரித்தார்கள். ஆக இஸ்லாமிய மார்க்கம் என்பது மாதவிடாய் பெண்களை ஒருபோதும் ஒதுக்கவில்லை, அவர்களோடு சேர்ந்து வாழுங்கள் என்று இந்த உம்மத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இது மட்டும் கிடையாது, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்த மார்க்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம், உம்மத்தை முஹம்மதியா மார்க்கம். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் பிறக்கிறதுக்கு முன்னாடி பெண் குழந்தைகளை வந்து பிறந்த உடனே புதைச்சிருவாங்களாம். ஆனா ரசூலுல்லாஹ் வந்த உடனே அதை தடுத்துட்டாங்க, பெண் குழந்தைகளை புதைக்க கூடாது. யார் இரண்டு பெண் குழந்தைகளை வளர்த்து அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக வாஜிபாக வைப்பான் என்று கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இப்ப பெண் குழந்தைகளுடைய சிறப்பு என்னன்னா, அவர்கள் ரெண்டு குழந்தையாக இருந்தால் அவர்களுக்கு வளர்த்து அவர்களை திருமணம் முடித்துக் கொண்டால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பு சொர்க்கம் என்று குமார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு வாங்கி கொடுத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அடுத்து பத்தாவது சிறப்பு, எந்த உம்மத்துக்கும் கொடுக்கப்படாத, எந்த சமுதாயத்துக்கும் கொடுக்கப்படாத மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்று சொன்னால் லைலத்துல் கத்ர். அந்த இரவை அல்லாஹ் இந்த உம்மத்தை முஹம்மதியாக்கு கொடுத்திருக்கிறான். இந்த இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அந்த இரவிலே நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும், இன்னும் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் அமல் செய்ய வேண்டும். சரி, இந்த துனியால மட்டும்தான் அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு சிறப்பை கொடுத்திருக்கான்னு பார்த்தா, மறுமையிலும் அல்லாஹ் இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காரணம் வைத்து நாளைக்கு மறுமையில அல்லாஹ் நமக்கு என்ன சிறப்பை கொடுக்குறானா, மறுமையில பல சமுதாய மக்கள் நிற்பாங்க, பல நபிமார்களுடைய கூட்டம் நிற்கும். ஆனா முதல்ல சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துல முதல்ல போற கூட்டம் யாரு தெரியுமா? அது உம்மத்தே முஹம்மதியா. இது உம்மத்தே முஹம்மதியாக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. முதல் கூட்டமாக சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கக்கூடிய கூட்டம் இது உம்மத்தே முஹம்மதியா. இது முதல் சிறப்பு நாளைக்கு மறுமையில. அடுத்து ரெண்டாவது என்னன்னா, குறைந்த அமலுக்கு அதிகம் நன்மை கொடுக்கக்கூடிய மிக சிறந்த உம்மத் என்று சொன்னால் அது உம்மத்தே முஹம்மதியா. உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு அமல் சொல்ற பாருங்க, ஜனாசா தொழுகை. ஒருத்தர் ஜனாசா தொழுகை தொழுதுட்டு போறாருன்னா அவருக்கு ஒரு கீராத்து நன்மை கிடைக்கும். அதே ஜனாசா தொழுகை தொழுது விட்டு அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து அதை அடக்கம் பண்ணிட்டு திரும்பி வீட்டுக்கு போறாருல்ல, அவருக்கு ரெண்டு கீராத்து நன்மை. அப்பொழுது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், ரெண்டு கீராத்துனா என்ன? ரெண்டு கீராத் என்பது ரெண்டு உஹது மலை அளவுக்கு நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஒரு சிறிய அமல் தான், ஆனால் அதற்கு நன்மை என்பது ஏராளமான நன்மை என்று குமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காரணமாக வைத்து அல்லாஹ் இந்த உம்மத்தை முஹம்மதியாக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அடுத்து மூணாவது சிறப்பு, நாளைக்கு சுவனத்துல பார்த்தா நம்மளுடைய கூட்டம் தான் அதிகமா இருக்கும். உம்மத்தே முஹம்மதியாவோட கூட்டம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, சஹாபாக்களை பார்த்து கேட்பார்கள், உங்களிலே கால் வாசி நபர்கள் சொர்க்கத்திலே இருப்பதற்கு ஆசைப்படுகிறீர்களா? இல்லை இல்லை, நாங்கள் அதிகமாக இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். இப்ப மறுபடியும் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்களிலே பாதி நபர்கள் சொர்க்கத்திலே இருக்க ஆசைப்படுகிறீர்களா? இல்லை இல்லை, நாங்கள் அதை விட அதிகமாக இருக்க வேண்டும் என்று சஹாபாக்கள் சொல்லுவார்கள். மறுபடியும் ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள், உங்களை விட யாருமே அதிகமா இருக்க மாட்டாங்க. நாளைக்கு மறுமையில சொர்க்கத்திலே சஹாபாக்களும் இன்னும் அவருடைய சமுதாயத்தை சார்ந்த அனைத்து நபர்களும் பெரும்பாலும் நீங்கள் தான் சொர்க்கத்திலே இருப்பீர்கள், நம்முடைய சமுதாயம் தான் சொர்க்கத்திலே அதிகமாக இருக்கும் என்று உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சமுதாயத்துக்கு வாங்கி கொடுத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு.
இப்படிப்பட்ட பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை நாம் படித்து அதிலே நம் வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அர் ரஹீக் மஹ்தூம் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய கிதாபு ஒரு நானூறு ரூபா இருக்கும். அந்த கிதாபு எல்லார் வீட்டிலும் இருக்கணும். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கிதாபு. ரசூலுல்லாவுடைய பிறப்பிலிருந்து ரசூலுல்லா இறப்பு வர இந்த வரலாறு அதுல எழுதியிருக்காங்க. அதை வாங்கி எல்லோருமே படிக்கணும். அந்த கிதாபுக்கு சவுதி அரசாங்கம் உலகத்திலே சிறந்த கிதாபுன்னு முதல் பரிசை கொடுத்துருக்கான். அப்படிப்பட்ட கிதாபை நம்ம வாங்கி நம்ம பள்ளியில கூட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கிதாபை எடுத்து நம்ம படிக்கணும். அர் ரஹீக் மஹ்தூம் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து படித்து அதன்படி அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.